பேசுகிறேன். நம்ம வந்து தேனி மாவட்டம் பூதிபுரம் கிராமத்தில் ராமராஜன் அவங்களுக்கு வந்து குட்டநட்டை வந்து 2 வருஷத்தில் வந்து தென்னை கொடுத்துருக்கோம். அது வந்து பாலை போட்டிருக்கு பாருங்கள்.
எத்தனை பாலை போட்டிருக்கு? ம்.
3 பாலை போட்டிருக்கு. இதே மாதிரி நீங்களும் நம்மக்கிட்ட தூத்துக்குடி ஹிந்துஸ்தான் பயோபிளான்ட் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் நீங்களும் குட்டநட்டை தென்னை வாங்கி நீங்களும் நட்டு இது அதையும் பலன் பெறுங்க.
பாருங்க, நம்ம கொடுத்த தூத்துக்குடி ஹிந்துஸ்தான் பயோ பிளான்ட்லேருந்து நம்ம கொடுத்தோம். மொத்தம் வந்து ஒரு 250 மரம் நட்டிருக்காங்க. 2 வருஷம்தான் ஆகுது, வாழை போட்டுருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மற்ற இடத்துலலாம் நீங்கள் வாங்கி போட்டிருக்கீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சில இதில் வந்து 3 வருஷம் 4 வருஷம் ஆகும். ஆனால் நாங்கள் கொடுத்தது 2 வருஷத்துலேயே பாலை போட்டிருக்கு. நீங்கள் நல்லா தென்னை வாங்கணும்னா எங்களை தொடர்பு கொண்டு வாங்கி வைங்க. நல்ல ஒரு மகசூல் எடுப்பீங்க. நன்றி. வா.